நான் வந்து டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட்.
அப்படியா மேடம்? என்ன டிபார்ட்மெண்ட் மேடம்?
டிசிப்ளின்.
என்னவோ தெரியல, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இனிமேலுக்கு வரக்கூடிய நாட்களில் பயங்கரமான கிளாஷ் ஆக போகுது அப்படின்ற மட்டும் நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிய வருது. இன்றைக்கி வந்து ஒரு கான்வர்சேஷன் நம்ம முத்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா வந்து போச்சு. அதுக்கப்புறமா திருப்பணும் வந்து ஒரு கான்வர்சேஷன். ஃபஸ்ட்டு கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சண்டை வந்து உருவாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் மாதிரி தெரிஞ்சுதான், பட் வந்து அது அப்படியே வந்து அமுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு கான்வர்சேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னியான கான்வர்சேஷன். என்ன பன்னியான கான்வர்சேஷன் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா மேனேஜராக இருக்காங்க, முத்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்லேருந்து அந்தாட்ட வந்து ஒர்க்கராக வந்து போயிட்டார். அப்படி இருக்கும்போது நம்ம முத்து வந்து மேனேஜர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் வந்து ஒரு டிசிப்ளின் மேனேஜர் அப்படின்றாங்க. யார்? நம்ம சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் மேனேஜர் அப்படின்றாங்க. ஓ, அப்போ டிசிப்ளின் மேனேஜர்னால் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஏதாவது சொல்லிக் கொடுக்கணுமே, நான் வந்து டிசிப்ளினாக இருக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் எதையாவது வந்து சொல்லிக் கொடுக்கணும். டிசிப்ளின் மேனேஜருடைய பணிகள் வந்து என்ன, நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க முடியுமா, உங்களால் நான் வந்து நாலு விஷயத்தை வந்து கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட வந்து ஒரு வார்த்தையை வந்து போடுறாங்க. ஸோ அப்படி ஒரு வார்த்தையை வந்து போட்டோடனே சௌந்தர்யா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுக்கமாக இருக்கணும், ப்ரோவோக் பண்ணக்கூடாது, இந்த ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் அப்படின்றலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவாக வந்து வச்சுக்கணும். உடனே பார்த்தீங்கன்னா ஏதோ சம்திங் ஒரு வார்த்தை சொன்னோடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமாக வந்து கேவலமாக இல்லை, ஒரு நல்ல மாதிரியாக தான் வந்து சிரிப்பாங்க. ஸோ இந்த சிரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு வந்த சிரிப்பு, அதே நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து நான் வந்து ஒரு சிரிப்பு சிரிப்பு தெரியுமா, அதுதான் வந்து ப்ரோவோக்கிங் சிரிப்பு. அந்த மாதிரி சிரிப்புகளை வந்து எல்லா நேரத்துலையும் வந்து போடக்கூடாது, எந்த மாதிரியான நேரத்தில் நேரத்தில் வந்து போடணும்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு வந்து தெளிவாக தெரியும், அந்த நேரத்தில் தான் வந்து போடுவேன். அதுக்குன்னு நான் இப்போ சிரித்த சிரிப்புலாம் வந்து அந்த மாதிரியான சிரிப்புன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு முத்துக்கு அப்படியே ஒரு குத்து விட்டதை நம்மளால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி சவுண்டுடைய அந்த உண்மையான முகமும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து வந்தது. ஒருத்தவங்களை வந்து கிண்டல் பண்ணணும், ஒருத்தவங்களை வந்து கேலி பண்ணணும் அப்படின்னா அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்றது வந்து அவங்களே அவங்களோட வாயால் இன்றைக்கி வந்து ஒத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. என்னோடய ஆக்டிவிட்டி அப்படி தான், என்னால் வந்து அதை தான் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் வந்து சவுண்டு நூறிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களே வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க, நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் நான் வந்து கொடுக்க மாட்டேன், எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு வரும், அதுதான் வந்து அந்த ஸ்மைல், அதுதான் வந்து ப்ரோவோக்கிங் ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் வந்து பயங்கரமான ஒரு பதிலை கொடுத்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் முத்து ஒரு வார்த்தை சொன்னேன், சவுண்டு வந்து இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி எனக்கு வந்து வார்த்தை ஜாலங்கள்லாம் வந்து பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டு வந்து போட்டாங்க. ஸோ இந்த வார்த்தையை சொன்னதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு கான்வர்சேஷன். என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, ரஞ்சித் இருக்கார்ல, அவர் வந்து ஒர்க்கராக இருக்கார். அந்த ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் வந்து மேனேஜ்மெண்ட் டீமுக்கு வந்து வரணும், அவர் வந்து மேனேஜராக வந்து பதவியேற்க வந்து போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல முத்து வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து வரணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவர் வரக்கூடாதுன்றதுக்கு ஒரு ப ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார் பிக் பாஸ் கிட்ட. ஃபஸ்ட்டு அவர் வந்து வரணுன்றதுக்கான காரணத்தை வந்து சொல்லணுன்னே அவர் வந்து நல்லா வந்து ஒர்க் பண்ணுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பிட்டாக போட்டார். அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து கொஞ்சம் வந்து குளறுபடி பண்ணதுனால அதுக்கப்புறமா முத்து வந்து பாயிண்ட் அப்படியே வந்து உல்ட்டாவாக திருப்பி போட்டார். என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ரஞ்சித்தை விட அங்கே வந்து நல்லா ப்ளே பண்ணது யார் அப்படின்னா அன்ஷிதா. ஸோ அன்ஷிதா வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து பல்ட்டி அடித்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல நம்ம பிக் பாஸ் வந்து இவர் வந்து குத்து விட்டு இருந்தார். ஒரு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய அந்த வார்த்தை ஜாலங்களை கண்டு நான் வந்து வியக்கிறேன், வேறு மாதிரி வந்து பேசுகிறீங்க, எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வார்த்தைகளை வந்து மாற்றி பேசிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸே வந்து வியந்து பார்த்த அந்த ஒரு தருணத்தை நம்மளால் வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்க்க முடியுது. ஸோ அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன் அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து கொஞ்சம் வந்து பேக்காகி நான் வந்து அப்புறமா கற்றுக்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து அப்படியே வந்து பேக் அடித்து போன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த கான்வர்சேஷன், இவங்க ரெண்டு பேரில் யார் வந்து டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படின்றா உங்களுடைய அந்த எதிர்பார்ப்புகளை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருமே வரமாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய மைண்ட் பச்சி வந்து சொல்லுது. உங்களோட பச்சி என்ன சொல்லுது அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.